ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பிரண்டை சட்னி வந்து எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பிரண்டை துவையல் எப்படி பண்ணணும்னு போட்டிருக்கேன், அது லிங்க் கீழே வந்து கொடுக்குறேன். அண்ட் பிரண்டை சட்னிக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அரிக்கும் நம்ம சாப்பிட்றப்ப. இவ்வளோ அளவுக்கு நல்லா எடு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆக தெரியும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு மிளகாய் வேணுன்னா வத்தல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அண்ட் இந்த பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கடலை பருப்பெல்லாம் சேர்க்குறப்ப ஒரு மாதிரி மழு மழுன்னு இருக்கும். ஆல்ரெடி பிரண்டையை நம்ம அரைக்கிறப்பயே மழு மழுன்னு தான் இருக்கும். அதனால் நான் கடலை பருப்பு இன்றைக்கி சேர்க்கல, உங்களுக்கு என்ன நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறப்ப அந்த சட்னி ஸ்மெல்லே சூப்பராக வரும். வதக்கிறப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வதக்கி வச்சுருக்க பிரண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு.
வதக்கி வச்சுருக்கதை அதை எடுத்துகிட்டு போய் நல்லா ஆற வச்சோன்னே வந்து மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுக்க பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு சட்னி நல்லா தண்ணி ஊற்றி அதை கழுவி தண்ணியை மாதிரி இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அண்ட் நான் வந்து இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை தான் ஊற்றிருந்தேன். ஊற்றி அது கூட வச்சு அதை சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எவ்வளோ நல்லா எண்ணெயில் வதக்குறீங்க பிரண்டையை அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி ஆயிரும். அதை அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.